வணக்கம் முதல்ல எங்கள் டேரக்டர் நெல்சனையாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அர்ஜுன் தாஸ் வாய்த்தெல்லாம் கேட்டு நம்ம வாய்ஸ் கேட்கணுன்னா தான் இல்லை இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அஜித் தார் கூட நான் ஒரு குரூப் டான்ஸராக அவள் ஒருவாழ படத்தில் ஆடி இருப்பேன் அதுக்கப்புறம் நம்ம ஆதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க குட் டக்லி டாக்லி தேங்க்யூ டார்லிங் இந்த வாய்ப்பு கொடுத்த ஆதிக்கு ஆதிக்கு அப்பா எங்கள் ஃபாதர் தலை எல்லாமே நீ இருக்க மாட்டீங்க அங்கிள் தேங்க்யூ வெரி மச் ஹரீஷ் ப்ரொடியூசர் சார் எல்லாருக்குமே தேங்க்யூ வெரி மச் ஏன்னா இது வந்து பெரிய ட்ரீம் தான் நம்ம ஒரு நாலஞ்சு படத்தில் நடிப்போம் ஆனால் அந்த பெரிய படத்தில் போது ஒரு ரீச் கிடைக்கிது பா பயங்கரங்க மிராக்கள் தான் தேட்டரெலாம் மிரண்டு போயிட்டேன் நான் ஒரு ரெண்டு சின் தான் வந்தேன் பயங்கர கிளாப் தேங்க்யூ ஆதி இந்த பிரச்சனை சார் முடிவு வெட்டிங்க பாட்டு எடுக்க வேணாவா கைட்டு விட் தயவு செஞ்சு முடி வளர்த்துடுங்க எல்லாருக்குமே நன்றி ஜிவி டார்லிங் சூப்பர் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண ஆனால் இந்த மாரியெலாம் ஆர் ஆர் பண்ண லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை கொளுத்தி விட்டேன் தேட்டரில் நான் ஆதி கூட வந்து ஃபஸ்ட்டு இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல டார்லிங் த்ரிஷால நயன் தரா அதுலேயே என்னை நடிக்க கூப்பிட்டாங்க பட் என்னால் பண்ண முடியல அதுக்கப்புறம் கண்டினியூவாக மார்க் ஆண்டனி இந்த படம் அடுத்த படமாக கிடைக்குன்னு நினைக்கிறேன் தேங்க் யூ கல்யாணம் சார் உங்களை மிஸ் பண்ணுறேன் சார் நான் ஃபர்ஸ்ட்டு ரெண்டு நாள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்காக கூப்பிடுங்க ஏன்னா அது எனக்கு இருபத்தெட்டு வருஷம் கெளவு அவர் கூட பின்னாடி ஆடினது சரி அடுத்ததில் பார்த்துடலாம் கண்டிப்பாக தேங்க் யூ எல்லாருக்குமே தேங்க் யூ அர்ஜென் சார் தலையை ஓட விட்டீங்களே எப்படி இன்னும் குவைட் ஆனா இப்படி கை காமிச்சா எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸ் சார் உங்களுக்கு சூப்பராக இருந்தது என் தலைவன் கூட போட்டி போட்டு நினச்சிருக்கீங்க செம்ம மேட்ரு தேங்க்யூ வெரி மச் எல்லாருக்கும் நன்றி சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் என்ன பண்ணோம் டான்ஸா ஐயோ ஐயோ வானா வானா நான் ஆடணும்னா பிரியா மேடம் ஆடணும் அர்ஜுன் தாத் ஆடணும் எல்லாரும் ஆடணும் புரியுதா எல்லாம் ஆரெக்டா டிமாண்ட் வைக்கிறீங்க பிரியா ஆனா தான் நான் ஆடுவேன் அப்படின்னு வந்து போட போறோம் ஆனா பயங்கரம் சூப்பர் நல்லா இருந்தது ஓகே and uh, yeah so